அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சைமன் அண்ணன் அவர்கள் வந்து வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிறாருன்னு அர்த்தம். தெளிவா புரியுது. விரும்பி வந்து உறவு வச்சாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாங்க. இது நாள் வரைக்கும் அவர் இடையில சொன்ன விஷயங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா, யாருமே தெரியாது, எனக்கு யாருமே தெரியாது, ஷூட்டிங்ல பார்த்தேன், அதுக்கப்புறமா பழகி இருக்கேன். இப்ப என்ன சொல்றாரு, ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாரு. ஒரே ஒரு விஷயம் தான், யாருமே நியாயமானவர்களோ கிடையவே கிடையாது. இதுல வேற விஜய் இவரு வீரப்பன் மகள் வேற இடையில பூந்துக்கிட்டு எங்க சித்தப்பாவை பார்க்க விடுங்க, எங்க சித்தப்பாவை பார்க்க விடுங்க. அதாவது பெண்களை அருகில் வைத்துக் கொண்டு என்ன பேச வேண்டும் என்பது கூட தெரியாத ஒரு கைஷடை தலைவராக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார் சீமான். எனக்கு புரியல, இதெல்லாம் உங்க பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு பேசுற விஷயமா? அதெல்லாம் பரவாயில்ல, நீங்க செய்வீங்க. ஒரு பெண் இருந்தா, ஒரு மகள் இருந்திருந்தா உங்க மகளுக்கு முன்னாடி இந்த வார்த்தையெல்லாம் பேசுவீங்களா? எனக்கு மட்டும் இல்ல, இந்த உலகமே கேட்கக்கூடிய கேள்விகள் இதுதான். உங்க மகன் பெரியவன் ஆயிட்டான், அசிங்கப்படுறேன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க பண்ண அசிங்கம் என்னன்றது இந்த உலகத்துக்கு தெரியுது. இதுல என்ன இருக்கு? நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருப்பது தமிழக மக்களுக்கு ஒரு வெட்கக்கேடு. உங்க கட்சியில் இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு இது ஒரு வெட்கக்கேடு. சாட்டை அந்த இன்னொருத்தர் இருக்கான்ல இடும்பாவனம் கார்த்தி, இவங்க கதைலாம் எப்ப நார போகுதுன்றது தெரியல. உங்க கதை நாத்த அடிச்சு துர்நாற்றம் வீசுகிறது. ஒரு உங்க மனைவி வேற ஒரு விஷயத்த சொல்றாங்க, அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. அந்த சம்மன் கொடுக்குறாங்க, அதை போட்டோ எடுத்துக்கோங்க, முடிஞ்சு போச்சு. கிழித்தது கிழித்ததுதான்றதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இல்லையா உங்களுக்கு? கிழிச்சு கீழே போடுறாரு அந்த உங்க உதவியாளர்னு சொல்லக்கூடிய நபர். அந்த கிழித்து கீழே போடக்கூடிய அந்த பேப்பரை எடுத்துதான் படிக்க போறீங்களா? படிப்பதற்காக நான் தான் கிழிக்க சொன்னேன், என்ன வேணா கைது செய்திருக்கலாம்ன்றாங்க. ஒரு லாஜிக்கே இல்லையா? உங்க கணவர் ஏதோ பொய் தான் சொல்லுவாரு, பொய்யில தான் அவர் வாழ்க்கையே ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம், சம்மன் சொல்லிட்டு அதை வந்து அதற்கான தமிழ் சொல்ல எழுதாம முதல்ல சம்மன் இங்கே ஒட்டவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வைக்கிறாங்க. அது அதன் பிறகு தமிழ் சொல் எழுதுறாங்க. ஆங்கிலமும் தமிழும் கலந்து பேசினால் தன் தாயுடன் பிற மொழி உணர்வது, தன் தாய்மொழியுடன் பிற மொழியை கலப்பது தன் தாய் அப்படின்ற ஒரு கெட்ட ஒரு வார்த்தை, அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு. அப்போ நீங்களும் அதே விஷயத்தை செய்துவிட்டு அப்போ நீங்களும் தவறு செய்கிறீர்களே, இது எங்க போய் முடியுறது? கிழிச்சு கீழே போகக்கூடியதை அதை எடுத்துட்டு போய் படிக்கிறதுக்காக தான் நான் கிழிக்க சொன்னேன்னு சொல்லிட்டு பொய் சொல்றீங்களே, இதெல்லாம் ஒரு பொய் சொல்றதுலயும் ஒரு பொருந்துற மாதிரி இருக்கணும். இன்னொரு விஷயம் சொன்னீங்க, அதுக்கு இதெல்லாம் என் காலில் இந்த ஷூவை கல்லட்டி அடிக்கணும் போல தோணுச்சு. எதனால? உங்க 13 வயசு பெண்களுக்கு தான் அதிகபட்சம் மேக்சிமம் ஏஜ் அட்டன் பண்ணக்கூடியவர்கள், வயதுக்கு வரக்கூடியவர்கள். வயதுக்கு வரக்கூடிய அந்த பெண்களை வந்து கரும்பு காட்டுக்குள்ள தூக்கிட்டு போயிட்டா கற்பழிச்சிட்டேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு அசிங்கம் என்னன்னு தெரியாதா? பக்கத்துல இருக்கக்கூடிய பெண்கள் வேற சிரிக்கிறாங்க இதெல்லாம் பார்த்துட்டு. இன்னொரு விஷயம் பாருங்க, நான் வந்து அள்ளி அள்ளி கொடுப்பேன், அது ஏதோ எங்க வீட்டுல வேலை செய்தவர்கள் மூலமாக குரல் பதிவை கேட்டேன், கேட்டுட்டு 50,000 ரூபாய் கொடுக்க சொன்னேன் அப்படின்னு சொல்றீங்களா? அதை பார்த்துட்டு பக்கத்துல விஜய் இந்த வீரப்பன் பொண்ணு இருந்தாங்க, அவங்களும் வாய் விட்டு சிரிக்கிறாங்க. நீங்க ஆனா ஒரு விஷயம் சொல்றீங்களா, அந்த கரும்பு காட்டுக்குள்ள வயசுக்கு வந்த பொண்ணையா நேத்து குச்சியில உட்கார வச்சு இந்த பொண்ணையா கூட்டு போயிட்டு கரும்பு காட்டுக்குள்ள கூட்டு போனேன்னு சொல்றீங்கல்ல, இது மனசாட்சியோட சொல்லுங்க. இதை தஞ்சாவூர் கல்வெட்டுல தாங்க பொறிச்சு வைக்கணும் நீங்க சொன்ன அந்த கெட்ட வார்த்தையை.
உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அருவருப்பாக நினைப்பாங்கன்னு நினைக்க கூட உங்களுக்கு இல்லையே. அருவருப்பான மனிதனாக இந்த சைமன் அவர்களை பார்க்கிறேன். 2011 விஜயலட்சுமி அவர்கள் புகார் கொடுக்கிறார்கள். ஆனா நீங்க சொல்றது என்னன்னா, திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் இதை கையில் அடிக்கிறார்கள் சொல்லிட்டு எனக்கு புரியல. எனக்கு தெரியலையா, இல்ல எனக்கு மண்டை கோளாரா, இல்ல தெரியல, இல்ல அண்ணனுக்கு தான் மண்டை கோளாரா, நேரா கீழ்ப்பாக்கத்துல போய் சேர்க்கணுமா, அதுவும் புரியல. என்னையா 2011க்கு பிறகு திமுக ஆட்சியே வரலையே. கடந்த இப்பதானே திமுக ஆட்சி வந்து 4 ஆண்டுகள் ஆகிறது. இதற்கு முன்பே உங்களை அலகழிக்கப்பட்டாங்களா? நீங்க செய்தது கற்பழிப்பு குற்றம். ஒரு பெண்ணுடைய சம்மதத்தோட தான் நான் அவங்க கூட இருந்தேன், படுக்கை பகிர்ந்து கொண்டேன்னு சொல்றீங்க இல்லையா? அவங்க வைத்த அந்த எப்படி சொல்றது, அவங்க வைத்த டிமாண்ட் என்ன? நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்ன்றதானே அவங்களோட டிமாண்டா இருந்தது. அந்த டிமாண்டை நீங்க நிறைவேற்றல. அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து ஒத்துக்கிட்டு தான் செய்தீர்கள், ஒத்துக்காம எல்லாம் இல்ல. திருமணம் செய்து விடுவேன் என்று ஏமாற்றினீர்கள், கோயில வச்சு திருமணம் செய்தீர்கள் என்று கூறுகிறார்கள். அதிகாரப்பூர்வமாக இந்த திருமணம் செய்யவில்லைன்னு சொல்றீங்க. இப்படிலாம் இருக்கும் பொழுது நீங்க அந்த பெண் ஒத்துக்கொண்டாங்க, இப்போ நீங்க செய்தது தவறுன்னு சொல்றாங்க, அப்போ ஒத்துக்கிட்ட பெண்ணு தான் இன்னைக்கு தவறுன்னு சொல்றாங்க. ஆமான்னு சொல்லுங்க, ஆமா நான் தவறு செய்தேன்னு சொல்லுங்க. இப்ப சொல்ற அதே தைரியத்தோட, அதாவது உங்களுக்கு தான் வெக்கமே வரலையே. பக்கத்துல அதாவது உங்க மனைவியே சொல்றாங்க வேறு பெண் கிடைக்கலையா அந்த கொள்ளையில உனக்கு பழகிறதுக்குன்னு சொல்லிட்டு, அதை வேற என்னமோ உலக சாதனை புரிந்தது போன்று அதை சொல்ல வேண்டியது, அடிச்சுட்டு சொல்ல வேண்டியது, அதுக்கு அவங்க உங்களை அடிக்க வேண்டியது. மானங்கட்ட மனிதர் யாருன்னா நம்ம சைக்கோ சைமன் அவர்கள் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது போன்ற தவறான இழி சொல் பழி சொல்லுக்கு ஆளாகாதீர்கள். இனியாவது வரும் காலங்களில் நான் தவறு செய்து விட்டேன் என்று மக்கள் மத்தியில் இல்ல உங்க மனைவி கிட்ட மண்டிக்கிட்டு மன்னிப்பு கேட்டுவிட்டு, இல்லை விஜயலட்சுமி வழக்கை முடிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். மிகப்பெரிய வழக்கறிஞர்கள் நிறைய நபர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடன் கலந்து ஆலோசியுங்கள். நான் தப்பு செஞ்சுட்டேன், தப்புக்கு தீர்வு உண்டு, நீங்க கொலை செய்யல, ஒரு பெண்ணோட உறவுல இருந்தீங்க, ஆமா அந்த உறவோட இருந்தேன், அந்த உறவு அந்த அதற்கு என்ன தண்டனை அதை வாங்கிட்டு போயிடுங்க. அதை விட்டு விட்டு இதை தொடர்ந்து பேசும் பொருளாக்குவதற்கு ஒரே காரணம் வேற யாரும் இல்ல, சைமன் அவர்கள் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த சைமன் அவர்களுடைய சேட்டை நாளுக்கு நாள் பெரிதாய் கொண்டே இருக்கிறது. 60 வயதான ஒரு முதியவர் என்பதை, 60 வயதை தொடக்கூடிய ஒரு முதியவர் என்பதை மறந்துவிட்டு சில்லறைத்தனமாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சைமன் அவர்கள் என்று திருந்துவார் என்பது கேள்விக்குறியான விடயம் தான். நன்றி அவர்களை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெயஹிந்த்.